ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருடிகளே சரணம். அகங்குழைந்து ஆங்கின்ன உருவின் இமையா தடங்கண்ணார்.
அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையா தடங்கண்ணார். அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையா தடங்கண்ணார். அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையா தடங்கண்ணார்.
அன்னவர் தம்மா நோக்கமுண்டு ஆங்கனி முறுவல்.
அன்னவர்தம் ஆணோக்கமுண்டு ஆங்கணி முறுவல். அன்னவர்தம் ஆணோக்கமுண்டு ஆங்கணி முறுவல். அன்னவர்தம் ஆணோக்கமுண்டு ஆங்கணி முறுவல்.
இன்னமுதம் மாந்தி இருப்பர்.
இன்னமுதம் மாந்தி இருப்பர். இன்னமுதம் மாந்தி இருப்பர். இன்னமுதம் மாந்தி இருப்பர்.
இதுவன்றே அன்னவரத்தின் பயனாவது.
அன்னாரத்தின் பயனாவது. இதுவன்றே அன்னாரத்தின் பயனாவது. இதுவன்றே அன்னாரத்தின் பயனாவது.
உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால்.
உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால். உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால். உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால்.
காமத்தின் மண்ணும் வழிமுறையே நிற்றும் நாம்.
காமத்தின் மண்ணும் வழிமுறையே நிற்றும் நாம். காமத்தின் மண்ணும் வழிமுறையே நிற்றும் நாம். காமத்தின் மண்ணும் வழிமுறையே நிற்றும் நாம்.
மானோக்கின் அன்ன நடையார் அலரேச ஆடவர் மேல்.
மானோக்கின் அண்ணனடையார் அறலேச ஆடவர் மேல். மானோக்கின் அண்ணனடையார் அலரேச ஆடவர் மேல். மானோக்கின் அண்ணனடையார் அலரேச ஆடவர் மேல்.
மண்ணு மடலூரார் என்பதோர் வாசகமும்.
மடலூரார் என்பதோர் வாசகமும். மண்ணு மடலூரார் என்பதோர் வாசகமும். மண்ணு மடலூரார் என்பதோர் வாசகமும்.
தென்னுரையில் கேட்டறிவதுண்டு.
தென்னுரையில் கேட்டறிவதுண்டு. தென்னுரையில் கேட்டறிவதுண்டு. தென்னுரையில் கேட்டறிவதுண்டு.
அதனையாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம்.
அதனையாம் தெளியோம் மண்ணும் வடநெறியே வேண்டினோம். அதனையாம் தெளியோம் மண்ணும் வடநெறியே வேண்டினோம். அதனையாம் தெளியோம் மண்ணும் வடநெறியே வேண்டினோம்.
வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழம்பின்.
வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழம்பின். வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழம்பின். வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழம்பின்.
அன்னதோர் தன்மை அறியாதார்.
அன்னதோர் தன்மை அறியாதார். அன்னதோர் தன்மை அறியாதார். அன்னதோர் தன்மை அறியாதார்.
ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார்.
ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார். ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார். ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார்.
மால்விடையின் மண்ணு மணி புலம்ப வாடாதார்.
மால்விடையின் மண்ணு மணி புலம்ப வாடாதார். மால்விடையின் மண்ணு மணி புலம்ப வாடாதார். மால்விடையின் மண்ணு மணி புலம்ப வாடாதார்.
பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றில் பேழைவாய்ச் சிறுகுரலுக்கு.
பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றிப் பேடை வாய் சிறுகுரலுக்கு. பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றிப் பேடை வாய் சிறுகுரலுக்கு. பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றிப் பேடை வாய் சிறுகுரலுக்கு.
உன்னி உடலுருகினையாதார்.
உன்னி உடல் உருகி நையாதார். உன்னி உடல் உருகி நையாதார். உன்னி உடல் உருகி நையாதார்.
உம்பர்வாய்த் துன்னு மதியுகுத்த தூணிலா நீள்நெருப்பில்.
உம்பர்வாய் துண்ணு மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில். உம்பர்வாய் துண்ணு மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில். உம்பர்வாய் துண்ணு மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில்.
தம் உடலம் வேவ தளராதார்.
உடலம் வேவத் தளராதார். தம் உடலம் வேவத் தளராதார். தம் உடலம் வேவத் தளராதார்.
காமவேள் மன்னும் சிலைவாய் மலர்வாழி கோத்தெய்ய.
காமவேல் மண்ணும் சிலைவாய் மலர்வாளி கோத்தைய. காமவேல் மண்ணும் சிலைவாய் மலர்வாளி கோத்தைய. காமவேல் மண்ணும் சிலைவாய் மலர்வாளி கோத்தைய.
பொன்னெடு வீதி புகாதார்.
வீதி புகாதார். பொன்னெடி வீதி புகாதார். பொன்னெடி வீதி புகாதார்.
தம் பூவனை மேல் சின்ன மலர் குழலும் அல்குலும் மென்முலையும்.
தம் பூவனை மேல் சின்ன மலர்குழலும் அல்குலும் மென்முலையும். தம் பூவனை மேல் சின்ன மலர்குழலும் அல்குலும் மென்முலையும். தம் பூவனை மேல் சின்ன மலர்குழலும் அல்குலும் மென்முலையும்.
இந்நிலவாடை தடவ தாம் கண் துயிலும்.
இந்நிலவாடை தடவ தாம் கண் துயிலும். இந்நிலவாடை தடவ தாம் கண் துயிலும். இந்நிலவாடை தடவ தாம் கண் துயிலும்.
பொன்னனையார் பின்னும் திருவுருக.
பொன்னணையார் பின்னும் திருவுருக. பொன்னணையார் பின்னும் திருவுருக. பொன்னணையார் பின்னும் திருவுருக.
போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியாளர் சொழிந்து.
போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியால் அரசொழிந்து. போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியால் அரசொழிந்து. போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியால் அரசொழிந்து.
பொன்னகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு.
நகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு. பொன்னகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு. பொன்னகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு.
மன்னும் வளநாடு கைவிட்டு.
மன்னும் வளநாடு கைவிட்டு. மன்னும் வளநாடு கைவிட்டு. மன்னும் வளநாடு கைவிட்டு.
மாதிரங்கள் மின்னுருவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு.
மாதிரங்கள் மின்னுருவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு. மாதிரங்கள் மின்னுருவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு. மாதிரங்கள் மின்னுருவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு.
கல் நிறைந்து தேய்ந்து கழையுடைந்து கால் சுழன்று.
கல் நிறைந்து தீய்ந்து கழை உடைந்து கால் சுழன்று. கல் நிறைந்து தீய்ந்து கழை உடைந்து கால் சுழன்று. கல் நிறைந்து தீய்ந்து கழை உடைந்து கால் சுழன்று.
பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா.
பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா. பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா. பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா.
பொன்னவிலும் வெங்கானத்தூடு.
பொன்னவிலும் வெங்கானத்தோடு. பொன்னவிலும் வெங்கானத்தோடு. பொன்னவிலும் வெங்கானத்தோடு.
கொடுங்கதிரோன் துண்ணு வெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால்.
கொடுங்கதிரோன் துண்ணு வெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால். கொடுங்கதிரோன் துண்ணு வெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால். கொடுங்கதிரோன் துண்ணு வெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால்.
மன்னனி ராமன் பின் வைதேவி என்றுரைக்கும்.
மன்னன் ராமன் பின் வைதேவி என்றுரைக்கும். மன்னன் ராமன் பின் வைதேவி என்றுரைக்கும். மன்னன் இராமன் பின் வைதேவி என்றுரைக்கும்.
அண்ணன் நடைய அணங்கு நடந்திலளே.
அண்ணன் நடைய அணங்கு நடந்திலளே. அண்ணன் நடைய அணங்கு நடந்திலளே. அண்ணன் நடைய அணங்கு நடந்திலளே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.